ரெண்டு ப்ளவுஸும் நான் வந்து மடித்து போட்டிருக்கேன். நான் எப்படி அளவு எடுக்கிறேன் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸை வந்து நல்லா இந்த ஆம்கோலையும் இந்த ஆம்கோலையும் அளவு எடுத்துக்கிறோம். எடுக்கும்போது எப்படி வருதுன்னா, இப்போ துணியை வந்து நம்ம கரையும் கரையும் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடித்து போட்டுக்கிட்டோம். ரெண்டு ப்ளவுஸு போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து இந்த ஆம்கோல் பகுதியவும் இந்த ஆம்கோல் பகுதியவும் நம்ம இப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு அளவு ப்ளவுஸில் வந்து பாருங்கள், இந்த பக்கமும் இந்த பக்கமும் பிடிச்சிட்டு இப்போ நம்ம அளவு வைக்கிறோம். இப்படி அளவு வச்சு இப்போ நம்மளுக்கு மெயினான அளவு இந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் தையலுக்கு கொஞ்சம் விட்டு நம்ம வெட்டிக்க வேண்டியது. இப்போ அப்படியே நேராக கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் கட் பண்ணுறோம். இப்போ என்ன செய்கிறோம்னா, அப்படியே நம்ம இப்படி இப்படி போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த விட்டையும் நம்ம இப்படி போட்டுக்கணும். ஒன்று மேலே ஒன்றா தூக்கி போட்டுக்க வேண்டியது. போட்டு சமமாக பிடிச்சிக்கணும். இப்படி சமமாக பிடிச்சிக்கிட்டு இந்த இறக்கம் வந்து நம்ம எப்படின்னு பார்த்துக்கிட்டு வெட்டிக்கலாம். அப்படியே அளவு ப்ளவுஸ் வந்து இப்படி வச்சுக்கிட்டு சின்ன கழுத்தாக தான் இருக்குது முன் பக்கத்துக்கு, அதுக்கு தக்கபடி நம்ம அகன்றாமல் வெட்டணும். இப்போ வந்து இதில் ரெண்டு அளவு இருக்குது. இப்போ நம்ம ஷோல்டருக்கு இது வந்து பின்பக்க கழுத்து, பின்பக்க கழுத்து, இது முன்பக்க கழுத்து. இப்போ இது ஷோல்டர், நம்ம கழுத்து ஷோல்டர் அளவு, இது கையளவு. இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நம்ம பட்டியோடு சேர்த்து இவ்வளோ வச்சுக்கலாம். இது மீதம் இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ ஷோல்டருக்கான அளவுக்கு ஒரு கோடு நம்ம தையல் போடுவோம் இல்லையா, அதுக்காக. இப்படி வெட்டிக்கணும். இது முன்கழுத்து, பின்கழுத்து, அவ்வளோதான். சாதா ப்ளவுஸுக்கு வேலை முடிஞ்சுச்சு. இப்போ கை இது முன்கழுத்து, முன்கழுத்து மட்டும்தான் வெட்டியிருக்கோம். பின்கழுத்து வந்து நம்ம அதுக்கு பிறகு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நம்ம தைக்க போகலாம். கை வந்து மீதம் வந்து இது வந்து கை, இது வந்து பட்டி போடுறதுக்காக இது ப்ளவுஸ் கையோட உயரம் இந்த இதில் இருந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கிறணும். அவ்வளோதான். அப்படியே லைட்டாக கவர் தட்டு. கவர் தட்டு வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே நம்ம வெட்டி தான் ஆகணும். கையோட கவர் தட்டு அவ்வளோதாங்க. இப்போ சாதா ப்ளவுஸு வெட்டியாச்சு. இதை எப்படி தைக்கிறதுன்னு போய் தைக்கலாம் வாங்க. பாட்டி ஜாக்கெட் தான் தைக்க போகிறோம். பாட்டி ஜாக்கெட் தைக்கிறதுக்காக நான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அது எப்படி தைக்கிறதுன்னு சாதா ப்ளவுஸ் தான். சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பச்சை கலர் நம்ம தைச்சிக்குவோம். ஒரே கட்டிங்லேயே ரெண்டு ப்ளவுஸும் போட்டுட்டேன். இப்போ கையோட அளவு வந்து நம்ம மடித்து தைக்கணும் அப்படிங்கிறதுனால கையோட அளவுக்கு நம்ம தைச்சிக்குவோம். சாதா சட்டைக்கு வந்து நம்மளுக்கு அளவு வந்து கிராஸ் பட்டி இல்லாமல் தைக்கிறது, அதனால தான் பாட்டி சட்டைன்னு சொல்கிறது. அது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கை வந்து பட்டி போட்டுக்கிறேன். கைக்கு வந்து 2 தையல்.
இப்போ இதிலே இன்னொரு தையல் நம்ம கொடுத்துக்குவோம். அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும். ஊசியோட தையல் ஒன்று, மிதியோட தையல் ஒன்று. கை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பின்பக்கத்துக்கு வந்து நம்ம கழுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வெட்டணும். முன்பக்கத்தை நம்ம நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக நான் தச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்படி மடித்து போட்டுக்கிட்டு பின்பக்கம், ஏன்னா நம்ம வந்து முன்பக்கத்தோட அளவு தானே வெட்டணும், அதனால் இது கொஞ்சம் ரவுண்டு ஷேப் வரணும். ரொம்ப பாட்டி போடுறதுல அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். இப்போ ரெண்டு ப்ளவுஸும் தச்சுட்டோம். நம்ம காஜா கட்டி பட்டன் கட்டலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.